தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செங்கோட்டையனுக்கு 500 கோடி ரூபாய் பணம் கொடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுகவை செங்கோட்டையன் உடைக்கின்றார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு கழகத்தை உருவாக்கியுள்ளார். இவர் தனி அணியாக உருவெடுப்பார். எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக ஒரு அணியை உருவாக்கி அதிமுகவின் பொதுச் செயலாளர் தான் தான் என்று அறிவித்துக் கொள்வார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக ஆதரவில் போட்டியிட உள்ளார். திமுக கூட்டணியில் இணைய உள்ளார். திமுக கூட்டணியில் அவருக்கு 2 தொகுதிகள் தரப்படலாம் என்று கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் திமுக பலவீனமாக உள்ளது. திமுக பலத்தை அதிகரிப்பதற்காக திமுக இந்த முயற்சியை எடுத்துள்ளது. அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக திட்டம் தீட்டி இந்த முயற்சியை எடுத்துள்ளது. செங்கோட்டையன் திமுகவின் வலையில் சிக்கிவிட்டார். செங்கோட்டையனுக்கு திமுக 500 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. 500 கோடி ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு செங்கோட்டையன் இந்த கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபடுவதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். அதிமுகவை செங்கோட்டையன் உடைப்பது கொள்கைக்காக அல்ல, கோட்பாட்டுக்காக அல்ல, கட்சி நலனுக்காக அல்ல, திமுக கொடுத்த பணத்திற்காகத்தான் கட்சியை உடைக்கின்றார் என்று செங்கோட்டையன் எதிர்ப்பாளர்கள் கூறுகின்றனர். திமுகவிடம் 500 கோடி ரூபாய் செங்கோட்டையன் வாங்கியது அம்பலமாகியுள்ளது.